சிம்பிளாக ஹெல்த்தியாக அஞ்சே நிமிஷத்தில் beetroot poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரைஸ், திணை, வரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் எல்லாம் அதிகமாக இருக்குது. ப்ளட் சர்க்குலேஷன், அதுக்கப்புறம் நம்ம இரத்த சோகைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது கூட. பீட்ரூட் நார்மலாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது வந்து கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் ஏ, சி, அதுக்கப்புறம் பி சிக்ஸ், அது மட்டும் இல்லை கேவும் இருக்குது. இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெயில் காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போது ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். துருவி வந்து நீங்கள் பண்ணும்போது இன்னும் டைமே வந்து ரொம்ப கம்மியாகும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அயன், பொட்டாசியம், மெக்னீஷியம் எல்லா சத்துக்களுமே இருக்குது. இது வந்து சாலடாகவும் சாப்பிட்லாம். நீங்கள் பார்பாயில் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு லெமன், பெப்பர் அதோட கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் போட்டுக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகாது. உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். மேக்ஸிமமே ஒரு நிமிஷம் அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வதட்டி வதக்கிட்டிங்கனாவே அந்த பொரியல் நம்ம மத்தியானம் வரைக்கும் லஞ்ச் வரைக்கும் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. இப்போது கட் பண்ணி வச்ச பீட்ரூட், மஞ்சள் தூள், மிளகாய் தூள். ஸோ அவ்வளோதான். நம்ம பெருசாக இதில் கரம் மசாலாலாம் போட மாட்டோம். பொரியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கணும். மசாலா போட்டிங்க அப்படின்னா சப்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து நார்த் இண்டியன் ஸ்டைல் ஆகிடும். ஸோ அப்படியும் பண்ணலாம். பட் இது வந்து ரொம்ப மசாலா இல்லாமல் போடும்போது அசிடிட்டி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது கூட இது. ஆசிட் ரெஃப்ளெக்ஸ், அதுக்கப்புறம் அல்சர் இருந்தால். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் பீட்ரூட்டை வந்து வேக வைக்கக்கூடாது. மூடி வேக வச்சுக்கலாம்.
இந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அது வரைக்கும் நம்ம வேக வச்சா போதும். அரைக்கிறதுக்கு தேங்காய், அதுக்கப்புறமா ஜீரகம், நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, அதுக்கப்புறமா மிளகாய் அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் பூண்டு கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சதை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதுக்கு ஃபைனலாக கொத்தமல்லி எல்லாம் தேவையில்லை, தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து மாறும். இதுக்கு வந்து ரைஸ், அதுக்கப்புறம் நமக்கு திணை, இதெல்லாம் வந்து செய்யும்போது இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி பொடியாக கேரட், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அப்படி இல்லைன்னா நம்ம ஒயிட் பம்கின் இருக்கும், முள்ளங்கி இருக்கும், அதுக்கப்புறம் எல்லோ பம்கின், அரசாணிக்காய், இதெல்லாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு பண்ணலாம். அதுவுமே நல்லாவே நல்லாவே இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து beetroot poriyal பண்ணால் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.